மதுரை தனக்கன்குளம் பழங்காநத்தம் சாலையில் மழைநீர் வடிகாலுக்காக பெரிய பள்ளம் தோண்டப்பட்டிருப்பதால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. விவரங்களுடன் செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் இணைந்திருக்கிறார். ஹரிகிருஷ்ணன், போக்குவரத்து நெரிசலை சரி செய்வதற்கான நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்படுதா?
லாவண்யா, மதுரை தனக்கன்குளத்தில் இருந்து பழங்காநத்தம் இடையே செல்லக்கூடிய சாலையில் மழைநீர் வடிகால் என்பது அமைக்கும் பணியானது கடந்த 6 மாத காலமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நேற்றைய தினம் மதுரை அந்த திருப்பரங்குன்றம் டு பெரியார் நிலையம் செல்லக்கூடிய சாலையில் இடையே இருக்கக்கூடிய பைக்கரா பகுதியில் ஏற்பட்ட இந்த மழைநீர் வடிகால் இணைக்கும் பணியானது நடைபெற்று வரும் நிலையில் நேற்றைய தினம் இரவு பெரும் பள்ளம் என்பது தோண்டப்பட்டிருக்கிறது. இந்த பள்ளத்தின் காரணமாக திருப்பரங்குன்றத்திலிருந்து பெரியார் செல்லக்கூடிய வாகனங்கள் முழுவதும் ஊர்ந்து செல்லும் நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் அளவிற்கு இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டு தற்பொழுது இந்த போக்குவரத்து பணியை சீர் செய்யும் பணியை தற்பொழுது போக்குவரத்து காவலர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த பணி தொடர்பாக இங்க இருக்கக்கூடிய பொதுமக்களிடம் கேட்கலாம். ஐயா, இந்த பணி எத்தனை நாள் நடந்துருக்கு? இந்த பள்ளம் வந்து எப்போது தோண்டினாங்க?
முதல் நாள் நைட்டு தோண்டுறாங்க. இரவு தோண்டி முடிச்சுட்டு இப்போ அடுத்த நாள் நைட்டு முடிச்சிடுறாங்க. ஓரளவுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த காலை நேரத்தில் டிராஃபிக்காக இருக்குது, சாயங்கால நேரத்தில் டிராஃபிக்காக இருக்குது. அதான் மற்றபடி உடனே உடனே செஞ்சிடுறாங்க.
எவ்வளவு நேரம் போக்குவரத்து நெரிசல் அப்படிங்கிறது வந்து ஏற்படுது?
காலையில் ஒரு 8 o'clockலேருந்து 11 மணி வரைக்கும் போக்குவரத்து இடைஞ்சலாக இருக்குது. போக்குவரத்து ஓவர் இடைஞ்சலாக இருக்குது. அது காவல்துறையெல்லாம் சரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோதான்.
இந்த இடத்தை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட ஒரு 5 போக்குவரத்து காவலர்கள் பேரிகேட் அமைத்து இந்த போக்குவரத்து சீர் செய்யும் பணியை ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த பள்ளத்தை இன்று அல்லது நாளைக்குள் சரி செய்து இந்த போக்குவரத்தை சீர் செய்ய வேண்டும் என்பதே இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளின் கருத்தாக இருக்கின்றது. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.